Cook with Comali season five grand ஃபினாலேல Priyanka அவர்கள் டைட்டில் வினரா வந்ததுல பல ரசிகர்களுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தான் சமூக வலைத்தளங்கள்ல பல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. Cook with Comali season five நிகழ்ச்சி கிட்டத்தட்ட பத்து கண்டஸ்டன்ஸோட ஸ்டார்ட் ஆகி ஆறு கண்டஸ்டன்ஸ் ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்காங்க. இதுல ரசிகர்கள் அதிகமா நடிகை சுஜிதா அவர்கள் தான் டைட்டில வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது பிரியங்கா அவர்கள் டைட்டில் வினரா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மேலும் நடிகை சுஜிதா அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா போட்டாங்க. இத பார்த்துட்டு பல ரசிகர்கள் வழக்கம் போல ஃபைனல்ஸ்ல கடைசி நேரத்துல மாத்திட்டாங்க. பிரியங்கா அவர்களுக்கு சாதகமா ஏதோ பண்ணி அவங்களுக்கு டைட்டில கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை ஆளாளுக்கு சமூக வலைதளங்கள்ல சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை சுஜிதா அவர்களோட மகனான தன்வீன் அவர்கள் சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவரு cook with Comali season five ஃபைனல்ஸ்ல கண்டிப்பா எங்க அம்மா தான் டைட்டில் வின்னரா வருவாங்க அப்படின்னு ரொம்ப கான்பிடென்ட்டா இருந்தேன். ஆனா எங்க அம்மாவுக்கு செகண்ட் பிளேஸ்னு சொல்லிட்டாங்க. அது எனக்கு ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. அவங்க பண்ண டிஷ்ஷ சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் சில விஷயங்களை காரணம் காட்டி பிரியங்கா அக்காவுக்கு டைட்டில் வின்னர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அவங்க பண்ண டிஷ்ஷும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா எனக்கு எங்க அம்மா தான் அவங்க பண்ண டிஷ் தான் சூப்பர் டைட்டில கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். கடைசியில இப்படி பண்ணிட்டாங்க. இது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சுஜிதா மகனான தன்வீன் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.